பொள்ளாச்சியில் மினிஸ்டர் ஒயிட்டின் 58வது பிரத்யேக ஷோரூம் திறக்கப்பட்டது. பிரபல காட்டன் துணி நிறுவனமாக மினிஸ்டர் ஒயிட் பொள்ளாச்சியில் 58வது பிரத்யேக ஷோரூமை இன்று திறந்தது. பொள்ளாச்சி உடுமலை சாலையில் அமைந்துள்ள இந்த புதிய ஷோரூம் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்தின் விரிவாக்கத்தில் ஒரு முக்கியமான கட்டமாக அமைக்கப்பெற்றுள்ளது. இந்த ஷோரூமை வேதாந்திரி மகரிஷி குண்டலினி யோகா மற்றும் காயகல்ப ஆராய்ச்சி அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சின்னசாமி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். அதை வேதாந்திரி மகரிஷி குண்டலினி யோகா மற்றும் காயகல்ப ஆராய்ச்சி அறக்கட்டளையின் அறங்காவலர் நித்யானந்தன் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளர்களாக உலக சமூக சேவை மையத்தின் கிராம சேவை திட்ட இயக்குனர் முருகானந்தம், வியாபாரி சங்க தலைவர் சக்திவேல், அரிமா சங்க பிரமுகர்கள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் முன்னணி தொழில்துறையினர் பங்கேற்றனர். வட இந்தியா மற்றும் அமெரிக்கா, இங்கிலாந்து, மத்திய கிழக்கு, தென்கிழக்கு ஆசியா போன்ற உலக சந்தைகளிலும் விரிவாக்க திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு www.ministerwhite.com என்ற இணையதளத்தை அணுகலாம். கோவை புரூக்ஃபீல்ட் வணிக வளாகத்தில் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக்காக முதல் ஸ்வேக் கஃபே புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டது. ஸ்வேக் கஃபே முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் தேநீரகத்தை நடத்தி வருகிறார்கள். இதற்கான தொடக்க விழா பொருளாதார மேம்பாட்டு மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை ஸ்வர்கா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போஸ் நிறுவனத்தின் சமூக நல மேம்பாட்டுத் துறையின் அதிகாரி இமானுவேல் அல்போன்ஸ், அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் குரு பிரசாத், தொழிலதிபர்கள் பாலகோபால், வசுத் பால் மேத்தா, வணிக வளாக மேலாளர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை நகரில் முக்கிய வணிக வளாகமான புரூக்ஃபீல்ட் மாலில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக ஸ்வேக் கஃபே தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவதுடன் தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இந்த கஃபேவில் காஃபி, டீ மற்றும் பப்ஸ், கேக், பிஸ்கெட், குளிர்பானங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சுழற்சி முறையில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்கள் இதன் மூலம் பயன்படுகின்றன. இந்தியாவின் சாதனைக்குரிய மாற்றுத்திறனாளி புகைப்படங்கள் அடங்கிய நான் மிக சிறந்தவன் கேலண்டர் 2026 தமிழக ஆளுநர் ரவி அவர்களால் வெளியிட்டுள்ளோம். கடந்த வாரம் தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் கரங்களால் சிறந்த சமூக சேவைக்கான விருது பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் பல்வேறு திட்டங்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை தரம் உயர சொர்க்க அறக்கட்டளை தொடர்ந்து பல முன்னெடுப்பு பணிகளை செய்யும் என்று ஸ்வர்ணலதா கூறினார்.